வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சிஎன்ஐ கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்ஒர்க் ஆஃப் இந்தியா அமைப்பின் சிஎன்ஐ சினர்ஜி காட்சியை பொதுமக்கள் இலவசமாக பார்வையிடலாம் என்று சிஎன்ஐ அமைப்பு நிறுவனர் உதயகுமார் அவர்கள் தெரிவித்துள்ளார் கட்டிடத்துறையில் உள்ள அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்த அமைப்பாக செயல்படக்கூடிய சிஎன்ஐ அமைப்பு ஆண்டுதோறும் அனைத்து கட்டடத்துறை சார்ந்தவர்களை ஒருங்கிணைக்கும் விதமாக கட்டடக்கலையில் உள்ள பல்வேறு துறை சார்ந்த பொருட்களின் கண்காட்சி மற்றும் அனைத்து துறை சார்ந்த கட்டட கலைஞர்களின் கருத்தரங்கம் மற்றும் பிரபலங்களின் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி ஆகியவற்றை நடத்தி வருகின்றது இந்த ஆண்டு சென்னை மாநகரத்தில் உள்ள ஸ்ரீவாரி வெங்கடாச்சலபதி திருமண மண்டபத்தில் இந்நிகழ்வானது நடைபெற்றது இந்த காட்சியை காண்பதற்கு பொதுமக்களுக்கு இலவசமாக அனுமதி வழங்கப்படுகிறது இந்நிகழ்ச்சியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அனைத்து துறை சார்ந்த கட்டடக்கலை நிறுவன உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர் இவர்களில் இந்த ஆண்டு சிறப்பாக செயல்பட்ட கட்டடக்கலை நிறுவனர்களுக்கு சிறந்த சிஎன்ஐ விருதுகள் வழங்கப்பட்டன அதேபோல் கலாச்சார நடனங்கள் திரையிசை பாடல்கள் தன்னம்பிக்கை பேச்சுகள் பட்டிமன்றம் பிரபலங்களின் நகைச்சுவை நிகழ்ச்சி நகைச்சுவை நாடகங்கள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன நிகழ்ச்சி குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சிஎன்ஐ அமைப்பு நிறுவனர் மற்றும் தலைவர் உதயகுமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது சிஎன்ஐ அமைப்பு அனைத்து துறை கட்டிடக்கலை நிறுவனங்களை ஒன்றிணைக்கும் அமைப்பாக இந்த அமைப்பு துவங்கப்பட்டதாகவும் இதன் மூலம் அனைத்து கட்டிடக்கலை நிறுவனங்களுக்கும் இந்த அமைப்பு ஒரு பாலமாக செயல்படுவதாகவும் இந்த அமைப்பு மூலம் கடந்த ஆண்டு மட்டும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வர்த்தகம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் அமைப்பின் சார்பாக சிறப்பாக செயல்பட்ட கட்டடக்கலை நிறுவனர்களுக்கு சிஎன்ஏ விருதுகள் வழங்கப்படுவதாகவும் அது மட்டுமின்றி பிரபலங்களின் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் இரண்டு நாட்கள் நடைபெற இருப்பதாகவும் இரண்டு நாட்கள் நடைபெற உள்ள கட்டடக்கலை கண்காட்சிகளை பொதுமக்கள் இலவசமாக பார்த்து செல்லலாம் என்று இந்த கண்காட்சியில் புதிய வகையிலான கட்டடக்கலை மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக வணக்கம் என் பேர் வந்து கார்த்திக் பத்மநாபன் நான் ரீஜன் போரோட ரீஜனல் டைரக்டர்ஜியில வந்து ஃபுட் கமிட்டி சேர்மனா இருக்கேன் இங்க பவுண்டர் உதயகுமார் சார் வந்து சேர்மன் உங்களுக்கு மெயின் கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்ஒர்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது என்னன்னா கட்டுமான துறையில இருக்கவங்களை மட்டும் இணைச்சு ஒரு சாப்டரா உருவாக்குறாங்க அதாவது ஒரு சாப்டர்ல ஐம்பது மெம்பர் இருக்கலாம் அதுல ஒவ்வொரு துறையில ஒவ்வொருத்தர் மட்டும்தான் பங்கெடுத்துக்க முடியும் இந்த கட்டுமான துறையில இருக்கவங்க ஒரு சேப்பரா உருவாகி தங்களுக்குள்ள பிசினஸ் பரிவர்த்தனைகள் ஒருத்தர் கொடுத்து கொடுத்து வாங்கிக்கிறோம் இது இலவசமாக செய்யப்படுற ஒரு நிகழ்ச்சி இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா இந்த மாதிரி பிசினஸ் நெட்வொர்கிங் ஷோரூம் நிறைய இருக்கு ஆனா திரு உதயகுமார் அவர்கள் வட்டுமான துறைக்கு தனியா ஒரு சேப்பர் உருவாக்கி இருக்காங்க அந்த மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க மொத்த நாற்பது சேப்பர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மெம்பர்ஸ் இருக்காங்க இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல வர்த்தகம் நடந்திருக்கு சோ இந்த சினர்ஜிங்கிற ஒரு ஐநூறு கோடி வர்த்தகம் பண்ணக்கூடிய இந்த கட்டுமானத்துறை சேர்ந்த நபர்களும் இங்கே ஒருங்கிணைஞ்சு நம்ம ஃபவுண்டர் உதயகுமார் அவர்கள் ஏற்பாடு பண்ணி இது வந்து ஒரு மிகப்பெரிய விரப்பிரசாதம் எங்களுடைய துறையில நாங்க அடுத்த நிலைக்கு எங்கள் துறை சார்ந்த நபர்கள் மிக பலத்தோடு இருக்கிறதுக்கு மிக உதவியா இருக்கிறது இந்த சுயன்னை கட்டுமான துறையில நாங்க சாதிக்கிறோம் அப்படின்னம்னா எங்களுக்கு பாக்ரவுண்ட் சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா சிஎன்ஐ எழுவது சதவீதம் சப்போர்ட் பண்ணுது எனக்கு வந்து நான் நாற்பது ஓடிக்கு வர்த்தகம் கொடுத்துருக்கேன் என்னோட நண்பர்களுக்கு அது எல்லாத்துக்கும் இந்த சிஎன்ஐ ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கு என்னோட துறை எப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் ரோடு பிளாட்லாம் பண்ணுவேன் எனக்கு மற்ற அனுபவம் இல்லாமல் இருந்தது ஆனா இன்னைக்கு ஏசியில இருந்து எலக்ட்ரிக்கல் இருந்து மெட்டீரியல் வாங்குறதுல இருந்து ஆர்கிடெக்சர்ல இருந்து கட்டுமான துறையில மொத்தமா என்ன வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சா அதை என்னால் செய்ய முடியும் என்ன காரணம்னா என்ன மாதிரியே அனுபவம் வாய்ந்த இந்த துறையில கட்டுமான துறையில் அனுபவம் இருக்கிற நபர்கள் ஒருங்கிணைஞ்சு இங்க இருக்காங்க மிகவும் நண்பு நம்பகத்தன்மையான நபர்கள் இருக்காங்க அனுபவமான நபர்கள் இருக்கிறதுனால கட்டுமான துறையை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் தான் இந்த சிஎன்ஐ இந்த சிஎன்ஐல வந்து சேர்றதுனால தங்களோட வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியும் அதே அந்த எடுத்துட்டு போனவங்க எல்லாம் சேர்ந்து கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய கொண்டாட்டம் தான் சிஎன்ஐ சினர்ஜி இது வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் போன வருஷம் இந்த வருஷம் வந்து சென்னையில பண்றோம் நெக்ஸ்ட் திருச்சி மதுரை ஈரோடு சேலம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு வருஷமும் நாங்க இணைஞ்சு எங்களோட வியாபாரத்தை பெரிய லெவல்ல கொண்டு போறதுக்கு உதவி செய்யற மிஸ்டர் பவுண்டர் உதயகுமார் எங்களுடைய நன்றி குட் மார்னிங் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்வொர்க் ஆஃப் வந்து வந்து சார்ந்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் அடிப்படை உறுப்பினர் அதுக்கப்புறம் தான் ரீஜனல் டைரக்டர் இதுல சேர்ந்ததுல இருந்து ஒவ்வொருத்தருடைய பிசினஸும் வந்து அடுத்த நிலைக்கு போயிருக்குது ஒரு என்ன பிசினஸ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த பிசினஸ்ல இருந்து அவங்களுடைய இருமடங்காக அவங்களுடைய தொழில்கள் வந்து பல மடங்கு வந்து பண்றதுக்கான வாய்ப்புகள் இங்கே உருவாக்கி தரப்படுகிறது அதுக்குரிய மிகச்சிறந்த பிளாட்ஃபார்ம் தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்ஒர்க் ஆஃப் இந்தியா ஸோ அதுல வந்து இந்த சினல்ஜின்றது ஒரு பார்ட் எவ்ரி இயர் நம்ம பண்றது சார் சொன்ன மாதிரி இதுல வந்து இன்னைக்கு வந்து கலை நிகழ்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில் மதுரை முத்து குழுவினர் வந்து பட்டிமன்றம் பண்றாங்க அதுக்கப்புறம் வந்து பவா செல்லதுரை அவங்க வந்து ஸ்பீச் கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் ஈரோடு மகேஷ் விஜய் டிவி புகழ் அவர் பண்றாங்க அவர் வந்து அவருடைய ஸ்பீச் கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் வந்து நம்ம சன்சிங்கர் பிரியங்கா அவங்க வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து சிங்கிங் புரோகிராம் பண்றாங்க அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இமான் அப்புறம் கிரேசி மோகன் எல்லாருமே வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள் அது மட்டும் இல்லாம அவர் நம்ம சார் சொன்ன மாதிரி நாற்பதுக்கும் மேற்பட்ட மிகச்சிறந்த கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில இருக்கக்கூடிய ஆர்கிடெக்ட் பில்டர்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் இவங்களுக்கு நாங்க வந்து எக்ஸலென்சி அவார்டு கொடுக்குறோம் இதுல இருந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா வந்து நாங்க செலக்ட் பண்ணியிருக்கோம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நாங்கள் வந்து அவார்டு கொடுக்குறோம் எங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்வொர்க் ஆஃப் இந்தியா சார்பாக இந்த அவார்டு வந்து தரப்படுகிறது இது எல்லா வருஷமும் நாங்க தொடர போறோம் சோ இந்த இந்த துறையில இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த அவார்டு வந்து கண்டிப்பாக தொடரும் இது மட்டும் இல்லாம எங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்வொர்க் ஆஃப் இந்தியாவில இருக்க உறுப்பினர்களுக்கு நாளைக்கு மதியம் வந்து ஒரு மூணு மணி நேரம் இந்த ஒன் இயர் பெர்ஃபார்மென்ஸ் பேஸ் பண்ணி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்க அவார்டு தரப்போறோம் அதுதான் இந்த நிகழ்ச்சியோட சுருக்கம் இது இரண்டாவது வருடங்க போன வருஷம் நாங்க கோயம்புத்தூர் நடத்தணும் அதோட பேர் வந்து கான்ஃபிரென்ஸ் இந்த வருஷம் நாங்க நடத்துற கான்ஃபிடென்ட்

இதுல நிறைய கலை நிகழ்ச்சிகள் நிறைய தன்னம்பிக்கை கூட்டக்கூடிய பேச்சாளர்கள் பட்டிமன்றம் அப்புறம் வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கு இரண்டு நாட்கள் நடக்குது இதுல ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னா வந்து சிஎன்ஐனுடைய எக்ஸலன்ஸ் அவார்ட்ஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய லீடிங் ஆர்கிடெக்டர் பில்டர்ஸ் இவங்களுக்கு ஒரு முப்பது பேருக்கு பல கேட்டகரியில நாங்க வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அவார்ட்ஸ் எக்ஸலன்ஸ் அவார்ட்ஸ் கொடுக்குறோம் அது மட்டும் இல்லாம நாளைக்கு ஈவினிங் எங்களுடைய சிஎன்ஐ உறுப்பினர்கள் அவர்களுக்கான ஒரு அவார்டு பங்கும் இதுல அடங்கியிருக்கு ஸோ இன்னைக்கு தொடங்க இருக்கிற இந்த சினர்ஜி டூ தௌசண்ட் நாளை சாயந்தரம் வரைக்கும் நடக்கும் அப்படின்றத தெரிவிக்கும் சினர்ஜி இஸ் கால்ட் எனர்ஜி சினோர்கள் உறுப்பினர்கள <laughs> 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 இது மாதிரி புது புது விஷயங்கள்லாம் வந்து அதுல இடம் பெற்றிருக்கு இது பொதுமக்கள் வந்து முக்கியமா வந்து பார்வையிடலாம் அது வந்து அனுமதி இலவசம் எல்லாமே இருக்கு எல்லாமே புதுசான எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும் இங்க வந்து பொதுமக்கள் வந்து தாராளமா இங்க வந்து பார்த்துட்டு கண்டுகளிக்கலாம் நாளைக்கு வரைக்கும் நடக்குதுங்க சனி ஞாயிறு ரெண்டு நாட்கள் சிறப்பு அழைப்பாளர்கள் அப்படின்னும் பொழுது பாத்தீங்கன்னா சி என் நாராயண் ராவ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கிடெக்சரல் ஆர்கிடெக்டர் சீனிவாசன் அவர் வராருங்க அதுக்கப்புறம் கலை நிகழ்ச்சிகள்லாம் நிறைய பேர் வராங்க அதாவது மதுரை முத்து குழுவினருடைய பட்டிமன்ற நிகழ்ச்சி இருக்கு பவா சல்லதுரை பிக் பாஸ் பவா சல்லதுரை அவர் வந்து பாத்தீங்கன்னா மாற்று வீடுகள் அதை பத்தி வந்து பேசுறாரு ஒரு அவரு அதுக்கு அடுத்தது மதுரை முத்து பேசுவாரு அதை பத்தி நம்மளுடைய சேர்மன் கே கே அருள் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார்